திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி நாடகமாடிய காதலி மூன்று புள்ளி ஐந்து கோடி மோசடி செய்ததாக புகார் அளித்த தொழிலதிபர். என்ன நடந்தது இந்த தொகுப்புல விரிவா பார்க்கலாம்.
அப்பப்ப கிளப்புக்கு போவேன். கிளப்புக்கு போறப்ப பிரீத்தின்றவங்க எனக்கு பழக்கம். இந்த மாதிரி நான் லவ் பண்றேன் உங்களை, எனக்கு அவங்க ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் அவங்க வற்புறுத்ததுனால கிளப் ஓனர்கிட்ட பேசி எண்பதாயிரம் வெள்ளி சிங்கப்பூர் காசு அந்த கிளப் ஓனர்கிட்ட கொடுத்து என் வீட்டுக்கு நான் கூட்டு போறேன். என்னைய மாதிரி யாரும் அவங்க ஏமாத்த கூடாது. நான் ஒருத்தன் தான் வெளியே வந்திருக்கேன். ஆனா கிட்டத்தட்ட ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பேர் அவங்க லிஸ்ட் வச்சிருக்காங்க.
சிங்கப்பூரில் தொழிலதிபராக இருப்பவர் பிரிட்டோ லாரன்ஸ் சேவியர். தமிழ்நாட்டை சேர்ந்த இவர் சிங்கப்பூரில் பல்வேறு தொழில்களில் முதலீடு செய்து சம்பாதித்து வராரு. இவருக்கும் அதே பகுதியில கிளப்ல நடனமாடும் பிரீத்தி என்பவருக்கும் தொடர்பு ஏற்பட்டிருக்கு.
அப்பப்ப கிளப்புக்கு போவேன். கிளப்புக்கு போறப்ப பிரீத்தின்றவங்க எனக்கு பழக்கம். அவங்க வந்து எனக்கு வந்து அவங்களே போன் பண்ணி பேசி இந்த மாதிரி வாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதில் இருவரும் பழகி வந்த நிலையில் பிரீத்தி பிரிட்டோவிடம் பலமுறை பணங்களை பெற்றுள்ளதாகவும் நகை இடம்னு சுமார் மூன்று கோடி அளவிலான சொத்துக்களை பெற்றுக்கொண்டு தன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது, நீ யார், உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் என கூறி தன்னை வெறுப்பதாகவும் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளதாக சொல்லப்படுது. இந்த நிலையில தன்னை போன்று எந்த ஆணும் ஏமாறக்கூடாது என்று கூறி செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்காரு. அதுல பேசிய பிரிட்டோ, கிளப்பில் நடனம் ஆடிக்கொண்டிருந்த பிரீத்தி தனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கவில்லை, தன்னை இங்கிருந்து அழைத்து செல்லுங்கள், உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று ஆசை வார்த்தை கூறியதாகவும் பிரீத்தியை வெளியே கூட்டி வருவதற்கு மட்டுமே இந்திய மதிப்பில் எழுபது லட்சம் ரூபாய் கொடுத்து வெளியே கூட்டி வந்ததாகவும் சொல்லப்படுது.
இந்த மாதிரி நான் லவ் பண்றேன் உங்களை, எனக்கு உங்க ரொம்ப பிடிச்சிருக்குது, நான் கல்யாணம் பண்ணா உங்களை தான் பண்ணிக்குவேன். ஆனா என் வீட்டுல இருக்க குடும்ப கஷ்டத்தினாலையும் எனக்கு ஏற்கனவே ஒரு பாய் ஃப்ரெண்டு ரிக்சன் ஒருத்தன் இருந்தா அவன் பண்ண டார்ச்சர்னாலையும் தான் நான் வந்து சிங்கப்பூருக்கு வந்தேன், இந்த வேலைக்கே நான் வந்தேன், என்னால இங்க இருக்க முடியல அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப வற்புறுத்துனாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேனாக்க, அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி வந்து கிளப்ல இருந்து என்னை வெளியே கூட்டு போங்க, இங்க என்னால இருக்கவே முடியாதுன்னு சொன்னனால நான் அவங்க வற்புறுத்ததுனால கிளப் ஓனர்கிட்ட பேசி எண்பதாயிரம் வெள்ளி சிங்கப்பூர் காசு அந்த கிளப் ஓனர்கிட்ட கொடுத்து என் வீட்டுக்கு நான் கூட்டு போறேன்.
எவ்வளவு காசு இந்திய காசு?
இந்தியன் ருபீஸ்க்கு வந்து எழுபது லட்சம் ரூபாய் கட்டுறேன். எழுபது லட்சம் ரூபாய் கட்டி நான் என் வீட்டுக்கு கூட்டு போறேன்.
திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூறிய பொழுது தனது வீட்டில் கஷ்டமாக உள்ளது, அந்த கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து விட்டால் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூறி கொஞ்சம் கொஞ்சமாக பிரிட்டோவிடம் பணத்தை கறந்துள்ளார் பிரீத்தி. அதன் பிறகு தனது வீடு சரியில்லை, வீட்டை கட்ட வேண்டும், தம்பி இறந்து விட்டார், அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லை என பல்வேறு காரணங்களை கூறி பல லட்சம் ரூபாய் பெற்றுள்ளார்.
நான் சிங்கப்பூர்லயே வந்து உங்க கூட செட்டில் ஆயிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சிங்கப்பூர்ல வந்து செட்டில் ஆகுறதுக்கு எதுக்கு நான் உனக்கு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்றதுக்கு, எனக்கு எங்க அம்மாவும் என் தம்பியும் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது, அவங்க ரோட்டை விட்டுட்டு வர முடியாதுன்றாங்க. அவங்க சொன்னதுனால, அவங்க வற்புறுத்தினால, சரி நம்ம கூட கல்யாணம் பண்ணிட்டு இருக்க போற பொண்ணு தானே, சிங்கப்பூர்ல தானே இருக்க போறாங்க, இங்க ஊர்ல தான் அவங்க அம்மா அவங்க தம்பியும் மட்டும் தானே, சரி அப்படின்ட்டு வீட்டுக்கு இடம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி கொடுத்து, அது மட்டும் இல்லாம செலவுக்கு காசு கொடுத்து ரெண்டு காரு வாங்கி கொடுத்து கிட்டத்தட்ட ரெண்டரை கோடியில இருந்து மூணு கோடி ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு நான் செலவு பண்ணியிருக்கேன்.
மேலும் தனக்கு வைர நெக்லஸ் வேண்டும் என நகை பணம்னு சுமார் மூன்று கோடி ரூபாய் வரை பெற்றுக்கொண்டு தற்போது தன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது, நீ யார் என்றே எனக்கு தெரியாது, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு பிரிட்டோவை அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்காங்க பிரீத்தி. இதனை அடுத்து காவல் நிலையத்துல புகார் அளித்துள்ளதாகவும் தன்னை போல் எந்த நபரும் ஏமாறக்கூடாது என்பதற்காகவும் செய்தியாளர்களை சந்திக்கிறேன் என்று கவலையுடன் கூறியிருக்கிறார் பிரிட்டோ.
எனக்கு வந்து என் ஏமாத்தின காசு, நான் வாங்கி கொடுத்த பொருள் எல்லாமே எனக்கு வேணும். இன்னொன்னு, என்னைய மாதிரி யாரும் அவங்க ஏமாத்த கூடாது. நான் ஒருத்தன் தான் வெளியே வந்திருக்கேன், ஆனா கிட்டத்தட்ட ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பேர் அவங்க லிஸ்ட் வச்சிருக்காங்க. அதுக்கான ப்ரூஃப் எவிடன்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது.
தான் இழந்த மூன்று கோடி ரூபாய் பணத்தை திரும்ப பெற்று தர வேண்டும் என கோரிக்கையும் வைத்திருக்காரு. அதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பிரிட்டோவின் வழக்கறிஞர், பெண்கள் ஏமாந்தால் மட்டும் பல்வேறு வழக்குகள் போடப்படுகிறது, ஆனால் ஆண் ஏமாந்தால் மட்டும் ஏன் நகைச்சுவையாக பார்க்கப்படுகிறது? ஆணுக்கு ஒரு நியாயம், பெண்ணுக்கு ஒரு நியாயமா? இந்த வழக்கு ஆண்களுக்கு ஒரு தீர்வை கிடைக்க வேண்டும், இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று இந்த வழக்கை தான் எடுத்ததாகவும் கூறியிருக்காரு.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள Gem Tv Tamil ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.